வாழ்க்கையிலே துன்பம், துயரங்கள், தோல்விகள் வருவதற்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹுவின் கட்டளை மீறப்படுவது, பாவங்கள் நடப்பது. நபிமார்கள் நல்லவர்கள் சில ஊர்களுக்கு வந்து அந்த மக்கள் பிழையான ஒன்றை உண்மை என்று சரி என்று நம்பியிருக்கும் பொழுது அது பிழை என்று உபதேசம் செய்தார்கள். அந்த மக்கள் நபிமார்களை எதிர்த்தார்கள். எதிர்த்தவர்கள் சொன்னார்கள், தத்தையரணா பிக்கும். குர்ஆன் சொல்லுகின்ற ஊருக்கே சீதேவித்தனத்தை கொண்டு வர வந்தவர்களை பார்த்து உங்களால் தரித்திரம், நீங்கள் மூதேவிகள் என்பதை போன்று சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்லுகின்றான் தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது தோல்வியா, உங்களுக்கு தரித்திரமா, அல்லது உங்களுக்கு பிரச்சனையா? தாயிருக்கும் மஅக்கும், உங்களது தரித்திரம் உங்களுடன் தான் இருக்கின்றது. அதாவது நீங்கள் இருக்கும் பிழை, நீங்கள் இருக்கும் அசத்தியம், நீங்கள் செய்யும் பாவம் தான் உங்களுக்கு அபசகுணம் வருவதற்கோ அல்லது தோல்விகள் வருவதற்கோ காரணம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.